வணக்கம். தமிழக வெற்றி கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் இன்று கவர்னர் மாளிகை சென்று ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களிடம் மனு அளித்திருக்கிறார்கள். அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை, அதனால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சார்பாக அந்த மனுவை கொடுத்து விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளும்படி கொடுத்திருக்கிறார். இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கடுத்து தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணங்கள் வழங்கப்படவில்லை. தமிழக அரசு எந்தவித ஒருவித நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக இருக்கிறது. ஆகையால் தமிழக அரசிற்கு அதற்கான நிதி ஏற்பாடுகளை மத்திய ஒன்றிய அளவிலிருந்து நிதி ஏற்பாடுகளை வழங்க ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கு ஐயா வள்ளுவருடைய திருக்குறள் ஒன்றையும் அவர் முதல் முறையாக சென்றிருப்பதால் ஒரு நினைவு பரிசு மாதிரி திருக்குறள் புக்கை கவர்னர் ஐயா அவர்கள் ஆர்.என். ரவி அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். வழங்கிட்டு வெளியில் வந்திருக்காரு. வெளியில் வந்தோடனே நிருபர்கள்லாம் சூழ்ந்து கேள்வி கேட்குற மாதிரி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கையை காட்டிட்டு கிளம்பிட்டார்.
துணியை வெளியில காய போட்டு எடுத்துட்டு வந்துட்டியா?
நிருபர்கள் ஏன் இங்கே வந்துட்டு கேள்வி கேட்குற, அங்கே மன்றத்தில் அங்கே உட்காந்துருக்கும் போது அங்கே வந்து பேட்டி கேள்வி கேட்க வேண்டியதானே ஏன்னு கேட்டால், ஏற்கனவே வந்துட்டு மீட்டிங்கில் ஏற்கனவே நமது விழுப்புரம் மீட்டிங்கில் பேசியிருந்தார். கவர்னர் இல்லாத மாநிலமாக மாற்ற முடியுமாங்கிறது மாதிரி ஒரு கேள்வி வைத்திருந்தார். அது வந்து அப்புறமா ஆட்சிக்கு வந்து அப்புறமா கதை. இப்போ வந்து அவர் அப்படி சொல்லலை, உடனே சொல்லலை. கவர்னரை மதிக்காமல் இல்லை, ஆட்சியில் இருக்கவங்க மதிப்போம், அது இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் நடவடிக்கைங்கிறது தான் அவருடைய குறிக்கோள். இது சம்மந்தப்பட்டு எதுவும் சும்மா வீடியோலாம் போட்டு வெட்டிய நேரத்தை போக்காமல் தக்க சமயத்தில் எது நடக்கணுமோ அதை பாருங்கள். இப்போ வந்து கவர்னரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று, வெள்ள நிவாரணம், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை தமிழக அரசிடம். தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், துரித நடவடிக்கை எடுத்து மும்முரமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் விஜயின் கருத்து. அதை அவர்களிடம் தெரிவித்து ஆளுநரிடம் தெரிவித்திருக்கிறார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இதற்கு ஆளுநரை சந்தித்திருப்பது பற்றி
அப்படியே போய் காய் வாங்கிட்டு வருவோம்னு நினச்சேன்.
தலைவர் அண்ணாமலையிடம், பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
காய்
அவர் வந்து வரவேற்றிருக்கிறார்.
வாங்கலை. என்னத்தை போய் வாங்க?
விஜயின் இந்த போக்கு மிக சிறப்பாக உள்ளது, நான் வரவேற்கிறேன் இருக்கார்.
ஆறு எனக்கு நாலு.
வணக்கம்.
இங்கே கால் கிலோ கால் கிலோ 20 ரூபா 20 ரூபான்னு தான் போட்டிருக்காங்க.